டீம் எல்லாம் வந்து இங்க உள்ளார இருக்குது, நம்ம அவ்வளவு விளையாட்டு விளையாடிடுவோம். ஆனா பள்ளிவாசலையும் எங்கேயும் பிரிக்க முடியாது. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கலாச்சாரமும் எங்களை ஒன்றும் செய்து விட முடியவில்லை. காரணம், நாங்க பள்ளிவாசலோடு தொடர்பு வச்சிருந்தோம். அதுல இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் கேட்டு சொல்ல விரும்புறது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களே வச்சுக்குவோம். நம்ம எந்த பள்ளிக்கூடத்துல வந்து பணத்தை கட்டி படிக்க வைக்கிறோமோ அந்த பள்ளிக்கூடங்கள் நம்ம பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கா? பாதுகாப்பா வருமா? ஒழுக்கமுள்ள பிள்ளைகளா வருமா? நல்ல பிள்ளைகளா எதிர்காலத்துல வருவாங்களான்னு எந்த பள்ளிக்கூடமும் கேரண்டி கொடுக்க முடியவே முடியாது. ஆனா நம்ம காலையில இந்த மக்தபுக்கு அனுப்புறோமே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் சொல்லிட்டு, அப்ப பள்ளிவாசலுக்கு பாங்ஸ் தொழுவ போடான்னு சொல்றாங்க, ஓதுறோமே, அவங்க ஓதுற குரான். இன்னும் சொல்ல போனா நான் ஓதும் போது இங்க ஹலீம் அஜித் வந்து என்ன தேடாந்தர் காலேஜ் போயிட்டாங்க. குரான் போட்டியில நீ வந்து பேச்சு போட்டியில வந்து கலந்துக்கலாம்னு கூப்பிட்டாரு. அங்க போன உடனே செகண்ட் பிரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்க வந்து குரான் போட்டி பேச்சு போட்டி எல்லாமே வச்சு ஒரு அப்ப கத்துக்கிட்ட அந்த மார்க்க கல்விதான் இன்னைக்கு அஜித் சொன்ன மாதிரி நாம வந்து நாளைக்கு போய் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல போய் நான் கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் நடத்துறேன், தீனியா தான் நடத்துறேன். காரணம், அந்த சூழ்நிலையிலே இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய உஸ்தாதுகள் கற்றுக் கொடுத்தது, இங்க இருக்கக்கூடிய நூல்களை படிச்ச அந்த மூலமாக கற்றுக்கொண்ட அந்த மார்க்க கல்வி தான் வந்து நம்மளை தீனுடைய தொடர்புல வைக்குது. அதனால நான் பெற்றோர்கள்ட்ட கேட்கறது என்னன்னா, கொஞ்ச நேரம் தீனுக்கென்று சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரம் பிள்ளைகளோட செலவு பண்ணணும். எப்படி வந்து பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த உடனே வந்து ஹோம்ஒர்க் முடிச்சியா, தமிழ் ஹோம்ஒர்க் முடிச்சியா, இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் முடிச்சியான்னு கேட்கறது போல, தீனியாத் மக்தப்ல இருந்து வந்ததுக்கு பிற்பாடு என்ன சொல்லி கொடுத்தாங்க, எது வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டாங்க, எது நீ சொல்ல போறன்றது ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கென்றும் கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணி நம்ம பிள்ளைகளுடைய இதுல கவனம் செலுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாக்கி எல்லாம் நல்லா பாத்துக்குவோம். ஏன்னா நம்ம பொறுப்பு பிள்ளையோட பள்ளி அனுப்புறோம், அவங்க பொறுப்பு மக்தபு சிறப்பா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்கி பிள்ளைகள் பள்ளிவாசல் தொடர்பு இருக்கும் போது நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, ஒரு கெட்டவன் பள்ளிவாசலுக்கு வரான்னு வச்சுக்கோ, ஒரு நல்லவன் பள்ளிவாசலுக்கு வரான்னு வச்சுக்கோங்க, இந்த நல்லவன் கெட்டவனா போவானா அல்லது கெட்டவன் நல்லவனா போவானா சொல்லுங்க. இருக்கிற கெட்டவனை திருத்தி விட்டுறோம். இங்க இருக்க ஏன்னா கெட்டவர்களுக்கு இங்க வேலை கிடையாது. அப்ப இங்க இருக்கிற பத்து நல்ல பிள்ளைகளோட ஒரு நல்ல பிள்ளை, நல்லா இல்லாத பிள்ளை, சொல்ல வச்சு கேட்காத பிள்ளை வந்துச்சுன்னு சேர்ந்துச்சுன்னா இவங்களோட சேர்ந்து பழக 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 அவங்க நல்ல பிள்ளை கெட்ட பிள்ளைகளும் கூட நல்லவர்களா திருத்தி வாழ்ந்துட வேண்டியிருக்கு, வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பெற்றோர்கள்ட்ட நம்ம கேட்கறது வந்து மிக முக்கியமா கேட்கறது ஒண்ணுதான். நான் சொன்னா இதுல கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கு, இன்னும் இதை பத்தி மேலதிகமா கொண்டு போறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ஆலோசனை கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எந்த ஆலோசனை கொடுத்தாலும் இப்ப உதாரணத்துக்கு அந்த நூறு ரூபாங்கிறது நம்ம ஷார்ட்டை.